சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவானி நமக சிவாய நமக.
சிவானி நமக சிவாய நமக.
பவானி நமக பவாய நமக.
பவானி நமக பவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
பவ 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 பவாய நமக.
பவ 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 பவாய நமக.
பவனே வருக சிவனே வருக.
பவனே வருக சிவனே வருக.
சிவானி வருக பவானி வருக.
சிவானி வருக பவானி வருக.
சிவானி வருக பவானி வருக.
சிவானி வருக பவானி வருக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
அகத்தீச நமக சிவாய நமக.
அகத்தீச நமக சிவாய நமக.
சிவாய சிவாய அகத்தீச நமக.
சிவாய சிவாய அகத்தீச நமக.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமக.
ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம.
உருவத்தை காணாதவர்கள் கண்டு நின்று அற்புதமாக இந்நிலை அகற்ற அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஆமா, பார்க்காதவங்க அப்படியே வந்து முன்னாடி வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க.
எல்லாரும் பார்க்கலைன்னா முன்னாடி வந்து பார்த்துக்கோங்க.
அமைதியா வந்து பார்த்துட்டு போங்க. என்ன உருவம் தெரியுதுன்னு அமைதி.
அவரவர்களுக்கு தனித்தனியான காட்சி நிலைகள் காண்பிக்கப்படும். அற்புதமாக அவரவர்கள் கண்ணில் படுகின்ற நிலைகளை உணர்த்துக.
ஒவ்வொரு ஆட்களும் பையன் அமைதி.
ஃப்ரிட்ஜில் சந்தனம் இருக்கு, அந்த ப்ளூ கவருக்குள்ள. ஆ பொட்டு வைக்கிறதுக்கு ஆ எடுத்து வச்சு
திரு கைலாய நிலையதில் நடைபெற்ற அற்புதமான சிவபெருமானுக்கு இட்ட அபிடேக நிகழ்வு, சிவமகா வாலைச்சித்தன் இட்ட அபிடேக நிகழ்வு, பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருக்கும் அற்புதமான தோற்றம் அதை காணும் நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஒரு ஒரு வச்சார்ல. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
போற்றி ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. நவபாசான நிலைகள் நவபாசான நிலைகள் கலந்திட்ட அற்புதமான திருநீற்று அபிடேகம். இத்திருநீறுதனை சிவகூரை தலமதில் சற்சங்க நிகழ்வுதனில் எவனொருவனும் பெறுகின்ற பொழுது ஆற்றல் கொண்டு அத்துணை வினைகளும் வினை பிணிகளும் நீங்கப்படும் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். சிவசபையின் நடுநாயகன் நிலையில் இருந்து என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவரும் கண்டுகொண்ட நிலை உள்ளதா? அகற்றலாம். அற்புதமாக அத்திருநீற்றினை பத்திரமாக சேகரித்து வை.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
அற்புதமாக தெரிகின்ற அருள் நிலை பிரபஞ்சம் முழுவதும் எங்கும் காணாத அற்புத நிலை இது. சிவபெருமான் என நினைத்தால் சிவம், சிவமகா வாலைச்சித்தன் என நினைத்தால் அவன், யாம் என்று நினைத்தால் யாம் என்று உரைக்கின்றோம். யாம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. தெரிஞ்சுதா எல்லாருக்கும்?
சாமி, முதல்ல சிவன் வந்து அப்படி போட்டு ஒரு கொண்டை வச்சு அப்படி இருந்தாரு.
ம். ம்.
நீங்க மூணாவது கை போடும்போது உங்களோட தாடி, உங்களோட முடி, அப்படியே நீங்களா வந்துட்டீங்க.
ம். ம். ம்.
முதல்ல அவர் தான் வந்தார் ரெண்டு கை போடும்போது.
ம்.
இதுவே பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புத திருநிகழ்வு கோலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நீங்க வந்துட்டீங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
ஓர் மானிடன் தன்னை இழக்கின்ற பொழுது, தன்னுள் இருக்கும் அனைத்தையும் இழக்கின்ற பொழுது உயர் பிரபஞ்சத்தை ஆளும் தகுதி அடைகிறான் என்பதற்கு இச்சபை ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகஸ்தியர் அகஸ்தியர் வந்தார். சிவம் அகஸ்தியமே சிவம், சிவமே அகத்தியம்.
அப்படியே சிவனார் வந்தார். அடுத்த நொடி நீங்க வந்துட்டீங்க. அதுல
ம்.
அவரவர் நாவில் எழும் வார்த்தைகளை, நாவில் எழும் அற்புத தொடர் வார்த்தைகளை எவரும் உரைக்கலாம்.
என்ன காட்சி சாமி, என்ன காட்சி!
தொடர் வார்த்தைகளை உரைக்கலாம். இவ்வேளைதனில் அனுமதி அளிக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஐயன் அதை உரைக்கை, ஐயன் அதை விபூதி திருநீர் அணிவிக்கையில் முதலில் என் கண்முன் வந்தது கணநாதர். கணநாதர் கண்முன் தோன்றினார். பின்னர் கணநாதருக்கு பின் சிவமகா வாலைச்சித்தரே என் கண்முன் தோன்றி நிழலாடினார். அப்படியே அந்த கலைக்கப்படும் வரை சிவமகா வாலைச்சித்தரே அவ்வுருவத்தில் சிவனாரில் காட்சியளிக்கிறார். கோடான கோடி நன்றி சிவமகா வாலைச்சித்தரே போற்றி.
பிரபஞ்ச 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 மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அற்புதமான சரணாகதி நிலைதனை உணர்ந்த முதன்மை சீடர்களுக்கு தெரிகின்ற அற்புத காட்சி இதுவென்று அகத்திய நல்லாசி வழங்குகின்றோம்.
அந்த பூ ப்ளூ கவர் இருக்குல்ல, ஆ
ஓம்
யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
ஓம்
என் நிலையில் இகலோகத்தில் தெரிந்த பொழுதும், என் நிலையில் இகலோகத்தில் உயர் நிலை என்று உணர்ந்த பொழுதும், இதைவிட உயர்நிலை எதுவும் எங்கும் இல்லை என்ற அற்புத நிலையோடு வலம் வருவோர்க்கு தெரிகின்ற பிரபஞ்ச காட்சி என்று அகத்தியன் உரைத்து ஆசி கூறி வந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
வேணா கொஞ்சம் தட்டில் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துருங்க. ஒரு தட்டில் வச்சு வேணா எல்லாருக்கும் கொடுத்துருங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம். ஓம் அகத்தீசாய.
பூ ப்ளூ கலர் கவர்ல இருக்கு. அதுல வந்து நான்.